எல்லோருக்கும் ஹாய். என்னடா இது, இந்த வாட்டர் பாட்டிலோட விலை 49 லட்சமா? ஆமாம், உண்மைதான். உலக பணக்காரர்களில் ஒருத்தரான முகேஷ் அம்பானியோட மனைவி நீதா அம்பானி, அவங்களுக்கு ஏஜ் கிட்டத்தட்ட ஒரு 60. பட் பார்க்க 60 மாதிரி தெரிய மாட்டாங்க, ஸ்டில் யங்காக தெரியுறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியமே இருக்குது. ஆமாம், நீதா அம்பானி அவங்க குடிக்கிற தண்ணியோட விலை 49 லட்சமா. இந்த வாட்டரோட நேம் ஆக்வாடி கிறிஸ்டலோ ட்ரிபிட்டோ மொடிக்லானி. இந்த வாட்டர் பாட்டிலை டிசைன் பண்ண ஒரு மெக்சிகன் நாட்டை சேர்ந்த ஃபெர்னாண்டோன்னு சொல்கிற பாப்புலரான டிசைனர். அப்படி 49 லட்சத்துக்கு இந்த வாட்டர் பாட்டிலில் அப்படி என்ன இருக்குன்னு கேட்டால் 24 கேரட் தங்க துகள்கள் இந்த வாட்டரில் கலந்துருக்காம். மேலும் பிரான்ஸ் மாதிரியான நாடுகளில் உள்ள நேச்சுரல் வாட்டரையும் ஐஸ்லாண்டில் உள்ள பனிப்பாறைகளில் உள்ள தண்ணீரையும் இந்த பாட்டிலில் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி இந்த 49 லட்சம் கொடுத்து வாங்குற தண்ணியை குடித்தா அப்படி என்ன ஹெல்த்துன்னு கேட்டால் ஸ்கின்னை எப்போவுமே சூப்பராக யங்காக வச்சுருக்குமாம் இந்த வாட்டரை குடித்தா. இப்படி இந்த 49 லட்சம் வாட்டர் பாட்டில் தான் நீதா அம்பானி குடிச்சிட்டு வர்றதா சொல்கிறாங்க. பட் எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனால் 49 லட்சத்தில் ஆக்வாடி கிறிஸ்டல்லோ ட்ரிபியூட்டோ மொடிக்லானின்னு சொல்கிற காஸ்ட்லியஸ்ட் வாட்டர் உண்மையாகவே இருக்குது. இப்படி இந்த மாதிரி தேவையோ தேவையில்லையோ இப்படிலாம் இருந்தால் தான் உலக பணக்காரரோட ஒய்ஃப்னு நம்புவாங்க எல்லாம். இந்த தண்ணியை குடிக்கிறனால தான் ஸ்டில் யங்காக இருக்காங்களாம் நீதா அம்பானி. இந்த வாட்டர் பாட்டில் ஷேப் எப்படி இருக்குன்னா, நீண்ட முகமைப்பை வச்சுட்டு மூக்கெலாம் ஒரு மாதிரி சப்பையாக ஹேர்லாம் வச்சுட்டு பாட்டமில் ஸ்கொயர் ஷேப்பில் வாட்டர் பாட்டில் நிற்க வைக்கிற மாதிரி ஒரு ஷேப். நல்ல கோல்டன் கலரில் இருக்குது. கலரில் மட்டும் இல்லை, கோல்டும் கலந்துருக்கு. கேட்குறதுக்கு நமக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல, ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு இவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணணுமான்னு. நம்ம குடிக்கிற 20 ரூபா வாட்டர் பாட்டிலும் ஹெல்த்து தான்னு ஆணித்தரமான நம்பிக்கையோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீதா அம்பானி மாதிரி யங்காக இருக்கணும்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு இவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணணுமா வேணாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.